அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழுமில. அறத்தான் வருவதே இன்பம். அறத்தான்ங்கிறது இல்லறத்தால் வருவதுதான் இன்பம். இல்லறங்கிறது தன் கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒழுக்கத்தோடு அந்யூன்யமாக வாழ்ந்து குழந்தை பெற்றுட்டு இன்பமா இருக்காங்க. அவங்களுக்கு இன்பமும் கிடைக்கும், சமுதாயத்துல அவங்களுக்கு ஒரு புகழ் கிடைக்கும். எப்படி புகழ் கிடைக்கும்னா, குடும்பம் மொத்தமா சந்தோஷமா இருக்காங்க சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு புகழும் கிடைக்குது. மற்றெல்லாம் புறத்த புகழும் இல்லை. புறத்தங்கிறது வெளியில தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு, தன்னுடைய கணவனை விட்டுட்டு பிற ஒரு ஆணிடமோ, தன்னுடைய மனைவியை விட்டுட்டு பிற ஒரு பெண்ணிடமோ இன்பமாக இருக்கும்போது அந்த இன்பம் நிலையானதல்ல, நிலையற்றது. அது இன்பமாக இருந்தாலும் அது துன்பத்தை தான் கொடுக்கும். அவங்களுக்கு புகழும் கிடைக்காது. நல்லொழுக்கத்தோடு இல்லறத்தோடு வாழும்போது அவங்களுக்கு இன்பமும் கிடைக்கும், புகழும் வந்து சேரும். நிலையற்ற வாழ்க்கை, தீய வழியில வாழும்போது அவங்களுக்கு இன்பம் கிடைக்காது, துன்பம்தான் கிடைக்கும், புகழும் கிடையாது.